ஒரு நேரத்துல காட்டுக்குள்ள சிங்கம் ஒன்று அப்படி அங்கும் இங்கும் நடந்து தெரியுது. நடந்தது மட்டுமல்ல, அது தனக்கு எதிரே வருகின்ற மிருகங்களை எல்லாம் பார்த்து நான் தானே காட்டுக்கு ராஜா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியும் கேட்குது. இதற்கு அந்த மிருகங்கள் எல்லாம் ஓம் நீதான் ராஜா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து நகர்ந்து செல்கின்றன. இப்போது எதிரே ஒரு குரங்கு வருகிறது. இந்த சிங்கம் அந்த குரங்கினை பார்த்து கேட்கிறது, நான் தானே காட்டுக்கு ராஜா அப்படின்னு சொல்லி. குரங்கு சொல்லுது, எஸ் நீங்க தான் ராஜா அப்படின்னு சொல்லி குரங்கு போயிட்டு. இப்போது ஒரு மான் வருகிறது. இந்த மானை பார்த்ததும் இந்த சிங்கம் அதே கேள்வியை கேட்கிறது, ஏய் நான் தானே காட்டுக்கு ராஜா அப்படின்னு சொல்லி. இந்த மானும் எஸ் நீதான் ராஜா அப்படின்னு சொல்லிட்டு அதை பாட்டுக்கு அது ஓடி போயிட்டு. இவ்வாறாக எதிரே வருகின்ற மிருகங்களை எல்லாம் பார்த்து பார்த்து இந்த சிங்கம் இந்த கேள்வியை கேட்டு தனக்குள் தானே ஒரு வகையான சந்தோஷத்தை அனுபவிக்கின்றது. இப்படி இருக்கும்போது யானை ஒன்று வருகிறது. யானை அப்படி நடந்து வருகின்ற போது இந்த சிங்கம் அதே கேள்வியை இந்த யானையை கண்டவுடன் கேட்கிறது, ஏய் நான் தானே காட்டுக்கு ராஜா அப்படின்னு சொல்லி தன்னை முடிகளை அப்படியே சிலுத்தவன் அப்படியே பார்த்து கேட்குது. இப்ப யானை என்ன செய்யுதுன்னா அதுல கேள்வியை யானை கண்டுகொள்ளவே இல்லை. அதுல பாட்டுக்கு அது போகுது, எதுவுமே சொல்லலை. இப்ப சிங்கம் என்ன செய்யுது, மறுபடியும் அப்படியே யானைக்கு முன்னால போய் நின்று திரும்பியும் கேட்குது, ஏய் நான் கேள்வி கேட்கிறேன், நீ என்ன எதுவும் பேசாம போறா, பதில் சொல்லு, நான் காட்டுக்கு ராஜாவா இல்லையா அப்படின்னு சொல்லி. இப்ப இந்த யானை என்ன செஞ்சிருந்தா தன்னை தும்பிக்கையால இந்த சிங்கத்தை தூக்கி ஒரே அடி அடிச்சுச்சு நிலத்துல. அந்த அடியோட அந்த சிங்கத்துடைய முதுகெலும்பு வெடிச்சிட்டு, வெடிச்சு அந்த உளுந்த இடத்திலே அப்படியே கிடந்து கொண்டு இந்த யானையை பார்த்து இந்த சிங்கம் கேக்குது, நான் கேள்விதானே கேட்டேன், நீ பதில சொல்லிட்டு உன் பாட்டுக்கு போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த யானை சொன்னிச்சான், இதுதான் என் பதில் உன்னுடைய கேள்விக்குன்னு சொல்லி. அன்புள்ளவர்களே, சில நேரங்களில் எங்களுடைய பதிலும் இப்படித்தான் இருக்கு. சில மனிதர்களுக்கு சில பதில்கள் இவ்வாறு தான் அமையும்.
வெறுமனே வாயால நான் செய்வேன், நான் சாதிப்பேன், நான் வாழ்ந்து காட்டுவேன் அப்படின்னு சொல்லி வாய் வார்த்தையில வீரம் பேசிட்டு போறல்ல. சில நேரங்கள்ல சில மனிதர்கள் எங்களுடைய வாழ்க்கையை உடைத்திருப்பார்கள், எங்களுடைய எண்ணங்களை சுக்குநூறாக்கி இருப்பார்கள், எங்களை கேவலப்படுத்தியிருப்பாங்க, எங்களை அசிங்கப்படுத்தியிருப்பாங்க, எங்களை ஓங்கி மிதித்திருப்பாங்க. இவங்கெல்லாம் எப்படி வாழ போறாங்களோ தெரியல அப்படின்னு சொல்லி பாவம் என்று சொல்லி பேசியிருப்பாங்க. அவங்களுக்கு முன்னாடி நீங்க இந்த யானை மாதிரி தான் பதில் கொடுக்கணும். அதாவது வாழ்ந்து காட்டணும். வெறும் வாயால மட்டும் இல்ல நான் வாழுவேன், நான் அது செய்வேன், இது செய்வேன், நான் அது வாங்குவேன், இது வீடு கட்டுவேன் அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கல. அவங்களுக்கு முன்னாடி நீங்க வாழ்ந்து காட்டணும். அதுதான் அவங்களுக்குரிய பதில். நினைவில் கொள்ளுங்கள், வெற்றியை அடைய பெரிய வழிகள் இல்லை, சிறிய முயற்சிகளை தினமும் தொடர்வதே பெரிய வெற்றிக்கான வழி. ஆனால் அவர்களுடைய கேள்விகளுக்கும் அவர்களுடைய அவமானங்களுக்கும் நீங்கள் பதில் சொல்லிக் கொண்டு இருக்கக்கூடாது. அதற்கான பதில் உங்கள் செயலில் நீங்கள் காட்ட வேண்டும். யாரெல்லாம் உங்களை பார்த்து இவர்களெல்லாம் எப்படி வாழ போறாங்களோ தெரியா அப்படின்னு சொல்லி ஏளனம் செய்தார்களோ, அவநம்பிக்கையோடு பார்த்தார்களோ, கேவலப்படுத்தினாங்களோ, அவங்களெல்லாம் இன்றைக்கு அவங்கள மூக்கு மேல விரல் வச்சு பேசக்கூடிய அளவுக்கு நாங்க வாழ்ந்து காட்டணும். அதுதான் நீங்க கொடுக்கிற பதில்.